நாங்கள் எல்லாம் எங்கே வலிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இந்தியாவில் இல்லாத தமிழர் வாழ்கிற பகுதிகளில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய அளவிலான பிள்ளையார் சிலை வந்து தாய்லாந்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே நம்ப முடியல. அங்கே வந்து இருக்கிற மக்கள் எங்களை விட வேறுபட்டு இருக்கணும். அப்படி இருக்கைக்குள்ளே என்னென்று இந்து மதத்தை இவர்கள் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்தது. சரி போய் பார்ப்போமே அப்படின்றதுக்காக ஒரு வாகனம் ஒன்று ஹயர் பண்ணி கொண்டு அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறதுக்காக போயிருந்தோம். உண்மையிலேயே வியப்பாக வந்து இருந்தது. தாய்லாந்தை பொறுத்த மட்டும் இங்கே வந்து மன்னர் ஆட்சி, இந்த மன்னர் ஆட்சி முடிசூடு நிகழ்வண்டு ஒன்று இருக்குது. அதில் ஒரு மன்னரும் வந்து வரைக்குள்ள அப்போ அந்த நிகழ்வில் tamil மொழியில் வந்து அந்த உறுதி உரைகள் வந்து பயன்படுத்தப்படுவதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே தாய்லாந்து ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் பால் கடலை கடைஞ்சாங்களோ அப்படி அந்த பாம்பை போட்டு கடைஞ்சாங்க, பாம்பு வலி தாங்காமல் நஞ்ச கக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறை வந்து நாங்கள் படிச்சிருப்போம் சின்னல்ல. அப்போ அந்த சில வடிவத்தில் அதை வந்து வடிவமைச்சு வச்சிருக்கணும். அப்போ இதுகளை வச்சு பார்க்கக்குள்ள அங்கே மன்னர் ஆட்சியில் சொல்லப்படுற tamil வசனங்களும் அதே மாதிரி இப்படி சிலைகள் எல்லாம் படிக்கப்பட்டு இருக்கக்குள்ள தமிழர் தான் ஆரம்பத்தில் ஆண்டிருக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. எப்படி அது கடத்தப்பட்டிருக்குமெண்டா, ஒரு tamil மன்னன் ஆண்டு அதுக்கு பிறகு அந்த ஆட்சியை கொடுத்துருக்குறான். அந்த முடிசூட்டு நிகழ்வில் அப்படியான வசனங்களை வந்து பயன்படுத்தினோம். அதே போலத்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாய்லாந்தில் ஒரு அழகான குளத்துக்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு ஏரி, அந்த ஏரிக்கு முன்னால் ஒரு அழகான பிள்ளையாரை வந்து அமைச்சிருக்கணும். மலேசியாவில் வந்து பார்த்துருப்பீங்க முருகன் சிலை, ஆனால் தாய்லாந்தில் தான் இந்த பிள்ளையார் சிலையை வந்து பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு சிலை வந்து இந்தியாவிலேயோ இலங்கையிலேயோ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு அதை விட ஏதாவது ஒரு பெரிய சிலைகள் இதை விட பெரிய சிலை இருப்பதாக தெரிஞ்சிருந்தால் கட்டாயம் அதை கமெண்ட்ஸில் ஃபோட்டோ இருந்தால் போடுங்க, இல்லாட்டி கருத்து வந்து தெரிவிங்க. இது எனக்கு தெரிஞ்ச தகவலை மட்டும்தான் நான் இதில் வந்து தெரிவிக்கிறது. நான் பார்த்ததில் நான் புரிஞ்சு கொண்ட விஷயம். அப்போ தாய்லாந்தில் உள்ள மக்கள் அதை வந்து வழிபடினம். இங்கே வந்து குருக்கள் அப்படின்னு இல்லை, ஆனால் குருக்கள் மாதிரி யாரோ ஒரு ஆள் அங்கே இருக்கிறார், அதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுதான் அந்த தாய்லாந்தில் இருக்கிற பிள்ளையார் சிலை. வாங்க பிள்ளையார் சிலையை வந்து ஃபுல்லாக உள்ளுக்கு வரைக்கும் போய் வடிவாக சுற்றி பார்ப்போம். என்னென்ன மாதிரி அதை வந்து வடிவமைச்சு எப்படி வழிபடினம் அப்படின்ற விடயத்தை வந்து பார்ப்போம். எப்படி ஒரு அழகான இடத்துல வந்து அதை உருவாக்கி வச்சிருக்கணும். பனை பனை வந்து பழம் விள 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 ஒரு கட்டத்தில் பனை வேலியல் வந்து கூடுதலாக வரும். ஆனால் இதை நீட்டாக வச்சிருக்கணும். அந்த பனையவே அழகுக்கு வச்சு ரசிக்கணும்.
இங்கே வந்து இங்கே முடி சூட்டேக்க சைவ ம மதத்தை பின்பற்றி தான் முடி சூட்டுற.
தமிழில் தான்
சைவ ஹிந்து இந்து சைவ மதம்.
சைவ மதத்தை, ஓ அந்த சைவ மதத்தை பின்பற்றி தான் உண்மையிலேயே இங்கே வந்து அந்த முடிசூட்டு விழா எல்லாம் நடக்குதாம். அப்போ எங்களோட ஆக்கள் வந்து சொல்லுவாங்க, கூகுளில் போய் தட்டிப்பார், முதல் தோன்றிய குடி tamil குடி என்று சொல்லி. அது உண்மை கதை அப்படின்றத வந்து அங்கே இருந்து விடப்பட்டதால தான் மன்னர் ஆட்சி இன்று வரைக்கும் இருக்குது. அந்த ஆட்சியை பொறுப்பேற்கக்குள்ளே அங்கே வந்து சொல்லப்படுற வசனங்கள், நடந்து கொள்கிற விதங்கள் எல்லாமே தமிழர் பண்பாட்டோட ஒன்றித்து வந்து போகுது. ரொம்ப பெருமையாக இருக்குது. சில நம்மளும் நம்மளை நாமளே பெருமையாக சொல்லிக் கொள்கிறோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது. அதை கடந்து நாங்கள் போய் உலகத்தில் சில வரலாறுகளை தேடிக்கொண்டு போயக்குள்ள எவ்வளத்துக்கு எங்களுடைய இந்த இது வந்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்ல முடியலை. ஏதோ ஒரு tamil மன்னன் இங்கே வந்து ஆண்டு இருக்கிறான். அதுக்கு பிறகு அந்த ஆட்சியில தொடராத்தான் அதுக்கு பிறகு இந்த நடைமுறை எல்லாம் இருக்குது. அங்கே வந்து தமிழர்களோட பண்பாடு முழுக்க முழுக்க இருக்குன்னு சொல்லி இந்த பிள்ளையார் எப்படி வந்தது இங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு யோசிக்கல விளங்கும். அதுவும் ஒருவர் வந்து அறுபது அடிக்கு மேற்பட்ட ஒரு அடிக்கணக்கு சரியாக தெரியலை. வாங்க நாங்கள் அதில் போய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை வந்து பார்ப்போம். இந்த இடத்த வந்து நீங்கள் வடிவாக பார்ப்பீங்க எப்படி அழகாக இருக்குது அப்படின்ட்டு. உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்கான பிள்ளையார் சிலையை மாம்பழம் அவருக்கான சில முக்கிய பொருட்களை வந்து கையில் வந்து கொடுத்துருக்கணும்.
அங்க பாருங்கப்பா.
இது என்ன பிள்ளையார்ன்னு சொல்கிறாங்க தாய்லாந்தில்?
அது இல்லை, எழுதி ஆமாம், பிள்ளையார்
ஆனால் பிள்ளையார் கோயில் தான். பிள்ளையாரண்டே சொல்கிறாங்களா இல்லை தமிழில்?
ப பப்பிக்கணியன்ட்டு இங்கത്തെ மொழியில் வந்து பப்பிக்கணியா.
பப்பிக்கனியனண்டா யானை முகத்தோன் அப்படியா?
ஆ ஆமாம், இங்கത്തെ மொழியில் அதை பப்பிக்கணியன்னுவாங்க.
உண்மையிலேயே வந்து மிக சந்தோஷமாக வந்து இருக்குது. பாருங்கள், பிள்ளையார் சிலையெல்லாம் இவ்வளவு அழகாக அதை வந்து செப்பில் வந்து வடித்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய சகல இதுவும் இருக்குது. ஏதோ அவர்கள் அந்த மதத்தை புரிஞ்சு கொண்ட மட்டுலையும் அதை தெரிஞ்சு கொண்ட சகல விஷயங்களையும் அங்கே வந்து உள்ளடக்கினதா இந்த இடத்தை வந்து உருவாக்கி இருக்கணும். பிரமிப்பாக வந்து இருக்குது. விளங்குக சைவ நீதி உலகம் எல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இலங்கையில் நடந்த ஒரு யுத்தம், பெரிய அளவிலான ஒரு யுத்தம் உண்டு, முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து நடைபெற்றது. அந்த யுத்தத்தின் பயனாக என்ன விளைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா நாடுகள்லையும் வந்து தமிழர்கள் வந்து பரவி வாழினம். இப்போ வந்து பார்க்கக்குள்ள யாழ்ப்பாணத்தில் இருந்து தேர் அதுக்குரிய உபகரணங்கள் எல்லாம் அடித்து எடுத்து ஒவ்வொரு நாடுகள்லையுமே வந்து சைவ கோயில்கள் வந்து நிறுவப்பட்டு கொண்டிருக்குது. உலகம் ஃபுல்லாக இப்போ இலங்கை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இடத்துக்குள்ள இருந்த தமிழர்கள் வந்து விரிஞ்சு பறந்து எல்லா நாடுகள்லையுமே வந்து எங்களோட இனம் எங்களுக்குரிய அந்த இது எல்லாமே வந்து பரவி இருக்குது அப்படின்னு நினைக்கக்குள்ள பெருமையாக இருக்குது. எந்த தீமைக்குள்ளும் ஒரு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதைத்தான் நான் வந்து வியந்து பார்க்குற ஒரு விஷயம். தமிழர்கள் வந்து சாதாரணமாக இந்தியாவுக்குள்ளேயும் இலங்கைக்குள்ளேயும் மட்டுமே இருந்துடாமல் இந்த உலக அளவில் எல்லா நாடுகள்லையும் தமிழர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொள்றதுல பெருமடைகிறன், வியந்து பார்க்குறேன். இதுவே இன்னும் பல நூறாண்டுகள் போயக்குள்ள எங்களுடைய இப்போ போன உறவுகளோட சந்ததி வந்து பெரிய அளவில் பெருகி உலகத்தை வந்து ஆட்சி பண்ணி கொண்டிருப்பினோம். எல்லா துறைகள்லையுமே வந்து எங்கடாக்கள் கெட்டிக்காரர். அதால் தான் எங்களுக்குன்று சொல்லி ஒரு நாடு இல்லை, ஒரு எல்லாருமே கெட்டிக்காரர் என்றபடியாக தான். இப்போ ஒருத்தர் கெட்டிக்காரனாக இருந்து மிச்சம் எல்லாம் வந்து கொஞ்சம் ம- மந்தகதியாக இருந்தால் அங்கே வந்து பிரச்சனைகள் தோன்றாது. இப்போ எல்லாருமே கெட்டிக்காரர் என்றபடியாக தான் இங்கே வந்து ஒரு இது இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம். அதால் எங்கே போனாலுமே அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிற விதமாக சாதனைகளில் வந்து எங்களுடைய ஆக்கள் இருப்பினம் அப்படின்றத வந்து முழுமையாக நினைக்கிறேன். பெருமையடைகிறேன். எங்களுடைய இந்த இப்படியான விடயங்களை இப்படி நாடு கடந்து போய் பார்க்கக்குள்ளே தான் எங்களுக்கு நம்பக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எங்களை நாங்களே பெருமைப்படுத்துறதுக்காக சில விஷயங்களை சொல்லி கொண்டிருப்பதாகத்தான் ஆரம்பத்தில் வந்து நான் நினைச்சிருந்தேன். ஆனால் இப்படி போய் பார்க்கக்குள்ள இந்த ஒரு நாட்டில் உள்ள இந்த மதத்தினர் இப்படி இப்படியெல்லாம் கடைப்பிடிக்கணுமாம், அதே மாதிரி மன்னர் ஆட்சியில் இப்படி இப்படியெல்லாம் சொல்லி நம் ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னு இருக்கிற விஷயம் இதுகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள நான் முழுமையாக வந்து நம்புகிறேன். நாங்கள்லாம் ஆரம்பத்தில் ஆண்ட குடி அப்படின்றத. வாங்க இந்த கோயில்ட உள் வடிவமைப்பை வந்து பார்ப்போம். எப்படி வந்து அமைச்சிருக்கணும்னு பாருங்கள், எப்படி வழிபாட்டு கொண்டிருக்கணும்னு. அவைகளுக்குன்னு ஒரு வழிபாட்டு முறையும் வந்து இருக்குது. அது எங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது, மாறுபட்டு இருக்குது. அதே மாதிரி இதுக்குன்ற ஒரு பிரதான ஸ்தலம் இருக்குது. இங்கே வந்து ஆசிகள் வழங்குறதுக்குன்னு சொல்லி உள்ளுக்கு ஆக்கள் இருக்கணும். அப்போ அதுக்குள்ளேயும் இருக்கா நாங்கள் போய் பார்த்துருவோம். பாருங்கள், இப்படி வந்து அருகோட சில வாக்கியங்கள் பொறிக்கப்பட்ட சிலைகளையும் வந்து வச்சிருக்கணும். இது தொடர்பான முழுமையான விவரத்தையும் அந்த சம்பந்தமான இதுகளை வந்து என்னால் திரட்டி கொள்ள முடியலை. ஏதோ நான் என்னுடைய கண்ணால் பார்த்ததை வச்சுக்கொண்டு சொல்கிற விடயங்கள்லாம் நீங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கண்ணால் பார்த்ததும் ஒரு சில கேள்விப்பட்ட விஷயங்களையும் வச்சுக்கொண்டு அதே நேரம் இதோட முழுமையான தகவல் எடுத்து இந்த தகவலை வந்து நான் பதிவு செய்யலை. ஆனால் அங்கே வந்து வழிபாட்டு இப்போ ஏற்கனவே திருமணம் நடந்த ஒரு கோயிலையும் வந்து காட்டியிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கு மலேசியாவிலேருந்து ஐயர் வருவார். அவருக்கு ஒரு பெரிய ரேட் கொடுத்து தான் tamil ஐயரை வந்து எடுக்கணும். மற்றபடி அங்கே வந்து ஐயர் வந்து இல்லை. இங்கே வந்து இருக்கிற ஒரு குரு மாதிரி இருக்கணும். இங்கே இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதில் ரெண்டு சைட்லேயும் வந்து ரெண்டு பேர் இருப்பினும். அதே மாதிரி வழிபாட்டு ஸ்தலம் வந்து உள்ளுக்கு இருக்குது. ஆசீர்வாதம் வழங்குற இடம். இங்கே பாருங்க, அப்படி வணங்கினமண்டு இதில் ஒரு வெளியே வந்து நிற்கிறவங்க வந்து வணங்க வந்தாக்கள் உள்ளுக்கு நிற்கிறார். அதுக்கு ஒரு குருவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயினாக பிள்ளையார் சிலையை வந்து வச்சிருக்கணும். இங்கே வர்றவர்கள் இது ஒரு கணேசா இன்டர்நேஷ்னல் பார்க் அப்படின்னு தான் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், இந்த பிள்ளையார் சிலை, இந்த பிள்ளையார் சிலையை வந்து இங்கே வந்தவர்கள் இங்கே வந்த ஞாபகத்துக்காக அதை வந்து வேண்டி கொண்டு போவினோம். அதே மாதிரி அங்கே வந்து சைவ படங்கள், சைவ சில சில சைவ சமயம் சார்ந்த விஷயங்களை தான் அதுக்குள்ளே வச்சிருக்கணும். அந்த இரண்டு சைட்லேயுமே வந்து இரண்டு குருமார் வந்து இருக்கணும். அவர்கள்ட்ட மக்கள் போய் ஆசீர்வாதம் பெறுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முட்டுக்காலில் இருந்து அதில் ஒரு காசு ஒன்று போட்டு ஆசி வழங்குறது. அவர் வந்து ஆசியை வழங்கி கொண்டிருக்கிறார். வைரவர் சூளம் வந்து பின்னுக்கு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பிள்ளையாருடைய சிலைகளை வந்து வச்சு இதுதான் பிரதான இடமாக வந்து இருக்குது. இங்கே வந்து ஆசி பெற்றுட்டு போய் நம்ம இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு பூஜை முறைகள் வந்து வேறுபட்டு இருந்தாலும் அங்கே அதில் ஒரு தலையில் கொழுவுற மாதிரி ஒன்றை கொழுவி அதுக்கப்புறம் மந்திரம் சொல்லினோம். அது பிள்ளையாருடைய முகத்தோற்றம். அந்த பிள்ளையாருடைய முகத்தோற்றத்தை அப்படியே தூக்கி அவையில தலையில் வச்சு இது செய்யணும். இன்டர்நேஷ்னல் பார்க் அப்படின்னு தான் அதில் வந்து அடிச்சிருக்குது பாருங்கள். இதுதான் அந்த இடம். அரிச்சனை தட்டு, அரிச்சனை தட்டு, அதுக்குரிய இளநீ, பால், அதே மாதிரி இதுகள் எல்லாம் வச்சு கொண்டு போயினோம்.
இதில் வச்சு வழிபட்டுட்டா
ஓ, தாய்லாந்து மக்களால் வந்து வழிபட வழிபடப்பட்டு கொண்டு இருக்கு.
நல்லது நடக்கும் அபிப்பிராயம்.
எதில்?
இந்த எலியில் வந்து அப்படி ஒரு இது இது இங்கே தாய்க்கார மக்கள்
ஆ ஆ ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னால் ரெண்டு எலி வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எலியில காதில் போய் என்ன மாதிரினா
எலி எலின்ற காதில் போய் அவியல் என்ன வேண்டுதல் எதுன்னா நிறைவேறும்ன்றது ஒரு ஐதீகம் இங்கே.
அவரை வேண்டுதலம். ஓ, சும்மா இல்லை, எல்லாம் வந்து ஸ்ரீ குறியீடுல இருந்து எல்லாமே எங்களோட சகல இந்து மதத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதில் ஐயர் மட்டும் மாற்றம். ஆனால் ஐயரும் ருத்ராட்சா அது இதெல்லாம் போட்டு
இல்லை, இங்கே வந்து இங்கே வந்து இதுக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து இங்கே பெருசாக செய்கிறவங்க ஸ்ரீலங்கா இந்தியாவிலேருந்து வருவாங்க.
குருக்கள் வர்றவர்
இந்தியாவில் மலை ஆ
இந்தியாவிலேருந்து வந்து செய்கிறது. சூப்பர். வந்தால் தாய்லாந்து வர்ற மக்கள் கட்டாயம் வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போங்க. நல்லா இருக்குது, நல்ல ஃபீல் கிடைக்குது. இதில் இங்கே வந்து பார்க்க இதை சுற்றி வந்து அவை உருவாக்கி இருக்கிற விஷயங்களை வந்து பார்க்க.
தாய்மொழி தாய்லாந்து.
தாய்லாந்து மொழியோ அது?
ஏன்
Thank you. Bye bye. ஆரி என்னடானே டேய், பெருமதியான ஒரு பொருளை கையில் வேண்டிட்டு நிற்கிறியடா சிரிச்சு கொண்டு. டேய், நீ பயங்கரமான ஆள்றா டேய். பார்த்தீங்களா, உண்மையிலேயே நல்ல மக்களா. இந்த மகன் வந்து சிரிச்சு கொண்டு நிற்கிறான் பிள்ளையாருக்கு முன்னால. என்னய்யா யாரு மாமாவோட வந்த நீயா? மாமா எங்க எங்க உங்களோட மாமா? வாங்க மாமாவை உங்களை ஒரு படம் ஒன்று எடுப்போம். போய் மாமாவோட நில்லுங்க, ஒரு படம் ஒன்று எடுப்போம். அங்கே பார்த்து போய் ஒரு கழுங்க பார்ப்போம் பக்கத்தில்.
என்ன நடக்கும்
இது என்னடா அச்சில் வச்சு போட்டு விட்ருக்குறாங்களோ நெத்தியில்?
கீறி போட்டவங்க
ஆ, கையாலேயே கீறுறாங்களோ
அந்த குச்சி வச்சு அப்படி
குச்சி வச்சு? ஆ,
மத்தியானம் வந்திருந்தா கரெக்ட். உங்களோட ஃபோன் தான்.
ஓ, அந்த வெயிலாக இருந்திருக்கு மேனே. இது என்ன செய்கிறது மாதிரி?
இதை குலுக்கிறது, குலுக்கி அதில் நம்பர் விழுந்தா அதை எடுத்து கொண்டு வந்து இதை ஃபிட் பண்ணுறது.
ஆ ஆ ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கையில் வச்சு குலுக்கி அதுலேருந்து குலுக்கி போட்டு ஒன்றை எடுக்கிறது, எடுத்து அதில் ஒரு நம்பர் இருக்குமா, அந்த நம்பரை எடுத்து கொண்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்க்கல
You do number ยี่สิบสองแล้วก็สิบหกสิบหกอ่ะสิบหกஉங்களோட பதினாறா? பதினாறுங்க அனி சிப்கோக் தீனை சிப்கோக்.
อะไรครับ สิบหก
ஆ, இது உங்களோட, இதுதான் உங்களோட. எந்த இது
என்ன சொல்லப்பட்டிருக்கு? தமிழாக்கம் ஒன்று செய்யத்தான் வேணுமா?
இந்த இங்கிலீஷில் விட தமிழில் ஃபோனில் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலாம். இங்கிலீஷ் பார்ச்சா இங்கிலீஷில் பார்க்கலாம்.
தேங்காய் பாலில் செய்கிறதோ?
இல்லை, இது வந்து இங்கே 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 கோபி என்ன இருக்கு? தேயிலை தூள், ஒவ்வொரு கோப்பி, கூழ் கோப்பி.
கூல் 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 காஃபி என்ன? சூப்பர் கூல் காஃபியா? நீ அப் அங்கே அக்கா எல்லாம் அழுதோன் இருக்குது, நீ நைஸாக வந்து குடிச்சோன்னு இருக்கிறேன். அப்பாவையும் கூப்பிடல. அப்பா கூப்பிட்டுருக்கலாமே. அப்பா வாங்கப்பா சாப்பிட்றதுக்கு கூப்பிடலையா நீ?
சிவலிங்க மரமே தானா?
எது
இந்த மரம் தான் சிவலிங்க மரம். கிட்ட போய் பூ எடுத்து பாரு.
எது சிவலிங்க மரம்?
இந்த மரம்
ருத்ராட்சியோ?
சிவலிங்க பூ, சிவலிங்க பூ,
சிவலிங்க
சிவலிங்க பூன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
இதோ
ஆ, இந்த பூ
அந்த பூ இருக்குது, எடுத்துக்கொண்டு வா ஐயா. ரெண்டு பூ எடுத்துக்கோ.
உள்ள சிவலிங்கம் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. பிரிக்கா இது இல்லை ஐயா.
இது எங்க எங்கட இடத்துல இருக்கோ?
இது இல்லையா?
எங்க திருப்பி விடு விடு.
இதானே? ஓ, இதுதான் சிவலிங்கம்.
ஆ, இதுதான் பூ. இந்த
எங்கட இடங்கள்ல இருக்குது இது சிவலிங்கம் மாதிரியே இருக்கு.
இந்த
இது எங்கட இடத்துல இருக்கா?
ஆ, சிங்கள சிங்கள ஏரியாவுல பெரிய பூவா இருக்கு, பெரிய பூவா இருக்கு.
இல்ல, அது சும்மா ஒரு மதத்தை கொண்டு வர மாட்டாங்களே.
அது மண் காணாது, தனக்கு நிலத்துக்கு வரும்.
எப்படி இருக்கு?
மாதவி என்ன சொல்லுது?
ம் எவ்வளோ பெரிய மீன்!
ஆ,
நீட்டா வளருமா அப்பா இது?
கிடங்கு
கதைக்க மாட்டியா நீ?
கிடங்கு வெட்டி வரும் காணியை வெட்டி கிடங்கு மண் எடுத்து அதுக்குள்ள.
சரி, எப்படி இருக்கு மீன்?
ஆ ஆமாம், அது வந்து கடல் கடல்.
சாப்பிடுற மீன் வந்தாங்க.
இல்லை இல்லை, வளர்க்குறோம் வளர்க்குறோம். அது ஜப்பான் மீன், அது ஜப்பான் மீன். அந்த அதில் போகுது பாருங்க. அந்த அது ஜப்பான். இந்த இது இந்த இந்த
கொய் கொய்யன்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஸ்ரீலங்காவில் வளர்க்குற கஷ்டம் இல்லை.
கொய் இது.
இது ஆக்சிஜன் வேணும், மோட்டர் வேலை செய்யும்.
எவ்வளவு பெரிய ஆக்சிஜன். சின்னது இருக்கு இங்க. இதுலயே சின்னது இருக்கு.
ஹாரிஸு ஒருக்கா கையை காட்டி விடு,
ஆமாம், அங்கே பாருங்க, என்ன பெரிய ஜிலாபியை,
கையை காட்டி விடு ஹாரிஸு.
ஜிலாபியை பாருங்க, என்ன பெரிய. அந்த அண்ணன் விட்டு நிற்கிற மாமரம் இந்த அளவுல எல்லாம் காய்ச்சிருக்கு. நான் ஒன்று மாங்க. ஆக்கள் இந்த எடுப்போம். Six point five.